வந்து அவங்க துண்டு குச்சி போட்டு சும்மா பேசுற, என்ன பேசுறீங்க? வந்தா கூட்டிட்டு போய் என்ன பேசுறாங்க?
இல்ல டீ குடிக்க போறாங்களா அவங்க?
என்ன பேசுறான்? என்ன
ஏய் சரி, இந்த மாதிரி வேலைதான் பார்க்க கூடாது.
இல்ல என்கிட்ட சாப்பிட்டு பாரு, நான் டீ குடிக்க போய் வரேன்.
சரி இருக்குதாயா?
நான் அவனுக்கு மருமகளா வந்திருக்கணும்.
ஓ, நீ என்ன சாப்பாடு சரி என்னத்துக்கு லாகி உன் பொண்ணு சாப்பாடு பாரு, பெருங்காய் வாசனை தூக்குது, எனக்கே சாப்பிடலாமான்னு தோணுது.
ஏன் தூக்கணும்?
தண்ணி வாங்கிக்கா. இப்ப அது எங்க அம்மா கை கழுவி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்ததாக பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
என்னப்பா கொட்டை என்ன இறங்கி வரணுமா?
இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
பீடம் என்றால்
பட்ட சூ இப்போது இடத்தை பார்த்து போடுகிறார்கள், போட்டு விட்டார்கள்.
ஆமா,
இப்போது இலையை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் கும்பத்து கொட்டை தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
கும்பம் மேல கூட மாறி அதுல படுக்கு போட்டு வச்சுட்டு இருக்குது.
அதுபோல் தான் சேர்த்து பார்த்தா இலையில் தண்ணி தெளிக்கிறார்கள்.
என்னடி இது?
இலையில் ஏன் தண்ணி தெளிக்கிறார்கள் தெரியுமா?
ஏனப்பா?
இது கொஞ்ச நேரம் இது ஏன் தெளிக்கிறான்னு தெரியுமா? இந்த காக்காலாம் பேன் வச்சுக்குவோம், அதுக்கு
ஏன் குட்டி?
இதெல்லாம் எப்படி போடுவியோ?
அந்த வழியே போவோம்.
போச்சு.
இப்போது இலையில் கொட்டி விட்டார்கள் கும்பத்தை. இப்போது என் அம்மா அதை கை வைக்க சொல்ல பிசு பிசுன்னு இருக்கிறது. அது ஏதோ பிசின் போட்டிருப்பார்கள் என்று நினைக்கிறேன் நான். ஆமா, இல்லை இல்லை, இது இந்த பேனர் ஓட்டை எதுக்கு தயார் பண்ணியிருப்பார்கள் தெரியாமல் வந்து விட்டிருக்கிறது.
இந்த வாயில
சரி பரவாயில்லை, உள்ளே குடல் தான் ஓட்டட்டுமே என்று போட்டு விட்டார்கள். இப்போது ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், எந்த இடத்தில் எடுக்கலாம், எப்படி சாப்பிடலாம் என்று.
எப்படிடா வாயில வைக்கிறது?
அல்லிதான்
குட்டி ரெட் கலர் கேப் போய் உங்க அப்பா கிட்ட போய் சித்தி பார்த்தேன்னு சொல்லு.
அவள் தான் குளு குளுன்னு இருக்குமா அப்பாப்பா. இப்போது எங்கம்மா கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏ நான் சாப்பிடுற மாதிரி எனக்கு ஐடியா இல்ல.
இப்போது கலவை கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
கலவியா?
இப்போது சணர போகிறார்கள்.
என்னடா?
சணறு என்றால் சணறு. இப்போது கதுக்கு போகிறார்கள். கதுக்கு நான் கதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள். வாரி கொட்ட போகிறார்கள்.
ஜேசிபி வாரி கொட்ட போறேன்.
கையை ஜேசிபி வாயே லாரி.
இது ஆடவர்கள் பார்க்கிறார்களே இல்லையே, முக்கியமா பெண்.
மோ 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 மோ
ஆமா, முக்கியமா பெண்கள் பாருங்க.
மோ மோ
ஏன்னு கேட்டீங்கன்னா டாபரு நான் எதுக்கு சொல்றேன்னா, பெண்ணா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிடணும்னு பார்த்து கத்துக்குங்க.
மோ மோ புத்தாமா புத்தா ஒரு காலை பரப்பிக்கணும் உக்காந்து சாப்பிட்டா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாங்க.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி பக்கத்து வீட்டு போடுவா மகாலட்சுமி. ஓ சாப்பிடுமா மகாலட்சுமி வரலாம். இப்ப வீடு எதுக்கு மகாலட்சுமி என்னம்மா கிள்ளி வைக்கிற அள்ளி வைமா.
அது ஒரு மாதிரி இருக்குப்பா.
ஓ இருக்கட்டுமா.
I don't know.
ஓ ஓ உங்களுக்கு வேணாச்சா? போ நம்ம நீயே சாப்பிடல எப்படிமா?
ஏன் நானே சாப்பிடுறேன், என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
என்ன கொஞ்சம் சுருங்குது அவ்வளோதான்.
நீ சாப்பிடுறா ஆன்றா நான் உனக்கு வைக்கிறேன்.
ஓ நான் பாய் தான் சாப்பிடுவேன்.
<laughs>
என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஆச்சு? எங்க அம்மாக்கு ஆயிடுச்சு, எங்க அம்மாக்கு எங்க அம்மாக்கு, ஐயோ எங்க அம்மா ஆயிடுச்சு. ஐயோ எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்க. ஐயோ ஐயோ சத்தியமா நான் இல்லப்பா, நான் இல்லப்பா, நான் சும்மா தான் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உள்ளிட்டு நான் இல்லப்பா.
வேற யாரு?
நீ வாங்கினு வர வாங்கினு வர சொன்ன ஒரு தான் வாந்தி எடுத்து வச்சாரு. ஆமா பாருங்க, இதை வந்து வந்துன்றாரு. அவர் தான் வாந்தி எடுக்க வச்சுக்கிறாரு. அப்பப்போ ரூம்ல போயிருந்தாரு.
அம்மா ஐயோ அம்மா மாறி இருக்குடா.
போ மெதுவா மெதுவா வாந்தி எடுத்துட்டு மெதுவா. வயிற்றுல பேபி பாமாயி பாம்பு குழந்தை வந்துங்குது.
பாமா யார் காரணம்?
டீ எடுத்து தரேன் தரேன்னு சொன்னார் அவரு காரணம்.
அதான்.
ஓ அப்படியே நித்துமா, எதுவும் பண்ணிக்காத நீ.
ஏன் ஏன்
நீ நேரா கவுண்ட் பாக்ஸ் போயிடு, டோக்கன் போட்டு வார வாரமா செக் பண்ணியாரு. ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒன்னாடு நிற்காத.
ஏன்
கவர்மெண்ட் பண்ண நிறைய துட்டு தராங்க, நீ பாட்டு போட்டுனாரு. துட்டு வாங்கி மாத்தி வீடு கட்டிடலாம்.
ஏன் இதை சொல்லிங்கிற?
வாந்தி எடுத்துட்டு இருக்கிறியா?
வாந்தி எடுத்து நம்ம அசமாக்கத்துக்கு வாந்தி எடுத்தேன்.
வேற என்ன?
இந்த சாப்பாட்டை தெருல போற தெருநாய் சாடுமா?
அதான் நீ துண்ணுந்தியே.
நான் தெருநாய் இந்தியா சாடு.
எங்க அம்மாவுக்கு கொம்பு தேடி அடைக்கலம் என்று நான் இருந்தேன், அடைக்கலத்தையே துணிந்து விட்டேன். துண்ணவரோ அண்ணன் காத்து வழியம்மா அன்பாய் பிறந்தேன் சரியப்பா.
ஆஹா, இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு லைன் பண்ணி சின்னவன் எவ்வளோ எவ்வளோ ஆடு மாடு மேய்ச்சு உன் வீட்டுல.
தின்னவாலே ஓலோ. அப்பா அப்பா, என்னம்மா திடீர்னு சந்திரமதி மாரி வந்துட்டுக்கிறா?
ஏண்டா டே வாயமுறா, நானே வயிற்றுல இருக்கிறேன்.
ராவா குடிச்சானா? ஐயோ ராவா குடிக்க கூடாது. பாதி கலந்துட்டு பாதி தண்ணி ஊற்றி அப்படியே குடிக்க கூடாது.
நான் என்ன குடிகாரியா? நான்
அப்பதான் வெயில், ஓ அப்பதான் வெயில் ஏற்றி போடுறாங்க.
சரி
குடிக்கணும்னா எல்லாம் தெரிஞ்சுன்னு குடிங்க, கத்துக்கணும் குடிங்க.
எப்படி
கத்துக்காத குடிக்கிறீங்க, நிறைய பேர் கத்துக்காதே குடிச்சிருங்க. இப்போ ஸ்கூல் போய் இதெல்லாம் கத்துக்கல, அது மாதிரி தான் குடிக்கிறது கத்துக்கணும்.
கத்துக்கிறாங்க. ஆமா
எவனா ஒருத்தன் கூட்டு போய் எப்பா எப்படி குடிக்கணும் அப்படின்னு கேட்கணும்.
ம் உனக்கு தெரியுமா?
அவங்க கத்துக் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஐயோ தெரியுமே, ஒரு குவாட்டர் வாங்கிட்டு வந்துருங்க, அதை அப்படியே ஊற்றிட்டு பாதி வச்சுட்டு குவாட்டர்னா வச்சு பாட்டில் இருக்குமா, அதை வாங்கிட்டு வந்து பாதி ஊற்றுங்க, பாதி வச்சிருங்க, அப்படியே ஊற்றக்கூடாது.
ஆ குவார்டர்னா குவார்டர்னா ஓகே.
பாதி தண்ணி ஊற்றிருங்க, தண்ணி ஊற்றி அப்படியே குடிக்கக்கூடாது. அங்கதான் தப்பு பண்றீங்க எல்லாம்.
ஏன் வேற என்ன பண்ணும்?
பங்காடி ஓடி போய் ஒரு வாழைப்பழம் மஞ்சள் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து தோலை உரிச்சுட்டு இல்ல அப்புறம் உள்ள சொல்ல தூக்கி போட்டுங்க.
தோலை உரிக்கணுமா?
அது தேவையில்லை, கொழுப்பு சக்கரை நோய் வருது. அந்த தோலை மட்டும் ஒரு கையில எடுத்துக்கோ, இந்த சரக்கு ஒரு கையில எடுத்துக்கோ. அந்த தோலை அது உள்ள விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டிட்டு எடுங்க. ஆட்கெல்லாம் கலந்து அதில் வந்துடும். சரக்கு சுத்தமாக குடிச்சிங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்ளமே வராது. 120 வயசு நான் கேரண்டி நான் தரேன்.
ஆமா ஆமா, கிளாஸ்ல தோலை விட்டாட்டாதீங்கடா.
அப்ப
மூஞ்ச பத்தி நல்லா புறம்போக்கு. தயவு செய்து குடிக்கிறவங்களா தயவு செய்து குடிக்காதீங்கப்பா.
உடனே நிறுத்திடுவாங்க பாரு.
என்னென்னவோ நடக்குது.
மாமா அப்படி கிடையாது, நான் சொல்றது கேளு.
எல்லாம் நீங்க நியூஸ் பாப்பீங்கல்ல.
குடிக்கிற நிறுத்தினா நிறுத்த மாட்டாங்க. அது எப்படி நிறுத்தணும் எனக்கு தெரியும்.
எப்படி?
இப்போ ஒருத்தவங்க ஒரு கோட்டை அடிக்கிறான்னு வச்சியா, அவன்கிட்ட போய் குடிக்காதான்னு சொன்னா அவன் நிறுத்த மாட்டான்.
ஆ ஆ ஓஹோ.
ரெண்டு கோட்டை அடிப்பான். ஏ தம்பி இந்த ஒரு கோட்டை நீ குட்றா அப்படின்னு சொல்லு.
ஆ
அண்ணா நான் நைட்டு தானே சாப்பிடுவேன், அது மாதிரி சாப்பிட மாட்டான். அவனே சொல்லுவான்.
ரெண்டு சாப்பிட்றோம் கூட அப்போ கம்மியா சொல்லுவான்.
குறைப்பான் குறைப்பான். சிகரெட் குடிக்கிறானா அவன் போய் என்னடா சுட்டு புட்டுறா அப்படின்னு சொன்ன வச்சா, ஆனா நான் பீடி போடுவான் அப்படியே குறைப்பான். அவன் குறைப்பான். நம்ம அவனை போய் குறைட்டான் நான் ஏற்றுவான் அவன். எப்பவுமே அப்படித்தான்.
ஆனா இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்றேன், எவ்வளவு பேர் நியூஸ் எல்லாம் பாப்பீங்க.
இப்ப நம்ம கூட டீ வேணா வேணான்னு சொன்னு வச்சு எப்போ வந்துட்டு இருக்கும். நம்ம டீ ஓனு ஓனு கேட்கறதே லேட் ஆகும். அதுதான் சொல்றது. எப்பவுமே அவங்க கொடுத்தாங்கன்னா வேணா வேணா அப்படின்னு சொன்ன வச்சுக்கோ, அவங்க எத்துட்டு வந்து தருவாங்க. எப்பவுமே ஆப்போசிட்ல போகணும், ஆப்போசிட்ல போகணும்.
அதுக்குன்னு
நீ கூட வேணா வேணான்னு சொன்னா தேடி தேடி வரும்.
வேணாம் வேணாம் எனக்கு இல்ல அப்படிலாம் இல்ல, அப்படி சொல்லடா.
எப்படி கரெக்ட்?
தயவு செய்து எல்லாம் நியூஸ் பாப்பீங்க, எங்களுக்கு பெரியோர்லாம் ஆண்டோர்கள் சான்றோர்லாம் இருப்பீங்க.
ஆ உன்னை போன்றோர் இருப்பார்கள்.
அப்படி போய் வந்தவங்க போயிட்டாங்க.
ஆ
அதனால நான் என்ன சொல்றேன், குடிக்கிறவங்களா இருந்தா கூட சரி, ஒரு லிமிட்னு ஒண்ணு இருக்குது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு.
ஆ நஞ்சு அப்புறம்
ஏய் அதனால வேண்டாம், அது அவங்களுடைய விருப்பம்.
ஆ
அப்புறம்
வா குடிங்க, வேணான்னு சொல்ல குடிங்க. இன்னைக்கு 90 சாப்பிடுங்க, நாளைக்கு 90 சாப்பிடுங்க. இல்ல சாமாஜி மாதிரிலாம் ஒரு வாரம் கழிச்சு கூட சாப்பிடுங்க.
ஆமா,
அது ஏன் என்ன அது
அதனால என்னதான் யூஸ் நான் கேக்குறேன். என்ன டாபரு?
அது தெரியல. தமிழ் நியூஸ் வரும்னு நினைக்கிறேன். என்ன நியூஸ்? தமிழ் நியூஸ் வரும்.
அது இல்லப்பா, என்ன யூஸ்?
ஆ தெரியலையா? அது போல போட்டுப்பாங்க, தூங்குவாங்க.
சரி.
எங்க படுக்குன்னே தெரியாது.
டேய், அவளை அடிச்சு பார்த்துட்டு பாச எனக்கு பசியில.
ஆ மச்சில யார் வர்றது?
நாளை தினத்துல எங்க வீட்டுக்காரர் வராரு.
அண்ணன் வராரா?
அண்ணனா?
ஆமா அண்ணி அண்ணன் நான் சொல்ல
அப்ப நானே தொடப்ப கடை முறிஞ்சுக்கோ. என் கணவர் வந்தா ரெண்டுல ஒரு முடிவு நான் பாக்கல.
ஒண்ணு ரெண்டு ரெண்டு ஒண்ணு பாத்துறான்.
ஆமா, பேரைய மாத்திடுறேன்.
கோயில் மான வச்சு ஓ.
ஆயிரம் கைகள் மறைத்திருந்தாலும் ஆடவன் மறைவதில்லை.
ஆடைகளிட்டே யார் தடுத்தாலும்.